தொடர்ச்சியாகவே Savukku Shankar இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய பல தவறுகளையும் துணிச்சலோடு பேசி வருகிறார். இந்நிலையில் தற்போது சவுக்கு சங்கரின் வீட்டை தூய்மை பணியாளர்கள் வேடமணிந்த நபர்கள் தாக்கும் வீடியோ காட்சிகளானது வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் துப்புரவு தொழிலாளர்கள் என கூறிக்கொண்டு ஐம்பது பேர் கொண்ட கும்பல் நானும் என் தாயாரும் குடியிருக்கும் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. நான் வெளியே கிளம்பிய ஐந்து நிமிடத்தில் வந்த இந்த கும்பல் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து படுக்கையறை, சமையலறை, சமையல் பொருட்கள் என அத்தனை பொருட்கள் மீதும் சாக்கடை மலத்தையும் கொட்டினர். என்ன நடந்தது என்று என் தாயாருக்கு போன் செய்த போது அந்த போனை வாங்கி வீடியோ காலில் வந்து கொலை மிரட்டல் விடுத்தனர். காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தேன். ஒரே ஒரு உதவியாளரும் காவலரும் வந்தனர். ஒன்பது முப்பது மணி முதல் இதுவரை போராட்டம் நடத்தியவர்கள் அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. இந்த இடத்திற்கு சென்ற ஊடகவியலாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். யாருடைய தூண்டுதலில் இந்த தாக்குதல் நடைபெறுகிறது என்பதை சொல்ல வேண்டியதில்லை என Savukku Shankar தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் எல்லோருக்கும் அறிமுகமான சவுக்கு சங்கருக்கு இப்படி நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்குது பாருங்க என நெட்டிசன்களும் விமர்சித்து பதிவிட்டு வருகின்றனர்.